Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
Om Namah Shivaya.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் 20.
கொம்பர் இல்லாக் கொடி போல அலமந்தனன் கோமளமே. வெம்புகின்றேனை விடுதிகண்டாய் விண்ணர் நண்ணுகில்லா. உம்பர் உள்ளாய் மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே. அம்பரமே நிலனே அனல் காலொடு அப்பு ஆனவனே.
பொழிப்புரை. தேவர்களும் அணுகக்கூடாத மேலிடத்து இருப்பவனே. நிலை பெற்ற திருவுத்தரகோச மங்கைக்குத் தலைவனே. ஆகாயமே. பூமியே. நெருப்பு காற்று என்பவைகளோடு நீரும் ஆனவனே. இளமை நலமுடையோனே. கொழு கொம்பில்லாத கொடியைப் போலச் சுழன்றேன், இவ்வாறு வருந்துகின்ற என்னை விட்டுவிடுவாயோ?
Meaning, O the king of Uttara Kosa Mankai, you dwell in a place so high that even the Devas cannot reach you. You are the one who takes the forms of the earth, fire, water, wind, and ether. I am despairing like a vine, seeking a support to climb. O my gem, would you give up on this whimpering man?